ஐக்கிய அரபு அமீரகத்தில் நேற்று வெப்பநிலையானது மிகவும் தீவிரமடைந்து அரை சதம் அடித்துள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் வெப்பநிலை நிலவிய நிலையில் ஷார்ஜாவில் 50 டிகிரி செல்சியஸிற்கு மேல் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதே சமயம் குடியிருப்பாளர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில சில இடத்துல மழையும் பெஞ்சிருக்கு. நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் கூற்றுப்படி ஷார்ஜாவில் உள்ள அல்தெய்த் பகுதியில் நேற்று மதியம் 2 மணிக்கு 50.2 டிகிரி செல்சியஸ் என்ற அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அதற்கு நேர்மாறாக அல் ஐனின் தம்தா பகுதியில் அதிகாலை 5 மணிக்கு 27.1 டிகிரி செல்சியஸ் என குறைந்த வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. நாடு முழுவதும் கடுமையான வெப்பம் இருந்த போதிலும் ஷார்ஜா, ஃபுஜைரா, ஹோர்ஃபக்கான் உட்பட நாட்டின் சில கிழக்கு பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு. இந்த வெப்பநிலை ஜூலை 18 வரை தொடரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாரம் முழுவதும் நாட்டின் பல பகுதிகளில் வானிலை நிலைமைகள் வெப்பமாகவும் தூசி நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட காற்றின் வேகம் மணிக்கு 40 கிலோமீட்டர் வரை இருக்கும். இதனால சாலைகள்ல தெரிவு நிலை குறைய வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இப்போ அமீரகத்துல கோடைக்காலம் உச்சத்துல இருக்கிறனால குடியிருப்பாளர்கள் எல்லாருமே நிறைய தண்ணி குடிக்குமாறு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.